ஓம் குருவடி சரணம், திருவடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் சிவபகவான் திருவடி போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்போம் நினைப்பார்கள், நல்ல எண்ணத்துடன் நீங்கள் பார்ப்போம் நினைப்பார்கள். தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் சிவபகவான் திருவடி போற்றி போற்றி. 25/6/2024 ஆனி மாதம் 11ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை, தேய்பிறை சதுர்த்தி திதி இரவு 11:12 வரை உள்ளது. அதன் பிறகு பஞ்சம திதியாகும். திருவோண நட்சத்திரம் பகல் 2:33 வரை உள்ளது. அதன் பிறகு அவிட்ட நட்சத்திரமாகும். வைதிருதி நாமயோகம் காலை 8:45 வரை உள்ளது. அதன் பிறகு விஸ்கமம் நாமயோகமாகும். பவகரணம் நாள் முழுவதும் சித்தயோகம். நேத்திரம் 2, ஜீவன் 1. விவாக சக்கரம் மேற்கு, வாரசூலை வடக்கு, யோகினி ஆகாயத்தில். நாள், திதி, நட்சத்திரம், யோகம், கரணம் இவை ஐந்தும் சேர்ந்ததுதான் பஞ்சாங்கமாகும். இன்று மிதுன ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாகும். கிருத்திகை நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவுகள் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை 10:30 மணி முதல் 11 மணி வரை, மதியம் 12 மணி முதல் 1 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை, இரவு 7 மணி முதல் 8 மணி வரை, இரவு 10 மணி முதல் 12 மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.